Lesson learned by heart and retained in the memory என்று ஆங்கிலத்தில் சொல்றோம். அதாவது சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம், வைத்ததொரு கல்வி மனப்பழக்கம் சொல்றாங்க. மனப்பழக்கம் அப்படிங்கிறது தான் மனதுல உள்வாங்குற, மனதில் அடித்தளத்துல நிறுத்திக்கிற மனப்பாடத்தை தான் சொல்றோம். மனப்பாட கல்வியை பத்தி நம்ம பேசல, மனப்பாட கலையை பற்றி பேசுறோம். ரெண்டுக்குள்ள வேறுபாடு வேறு. இப்ப தமிழ் மாதம் 12 இருக்கு, அதை நம்ம தமிழ் பிள்ளைகள் உள்வாங்கணும்னா என்ன செய்யணும்? கட்டாயம் மனப்பாடம் பண்ணித்தான் தீரணும். இப்ப மேத்ஸினுடைய ஃபார்முலா, சயின்ஸ்ல இருக்கக்கூடிய ஈக்குவேஷன்ஸ், இதெல்லாம் மனப்பாடம் செய்ய வேண்டியிருக்கு. அதோடு திருக்குறளை இப்ப நம்ம தமிழக பின்னணியில திருக்குறள் இந்த மாதிரியான செய்யுள்களை அடிபெறலாமல் எழுது அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப அந்த சூத்திரத்தை, ஃபார்முலாவை எப்படி நம்ம மனப்பாடம் பண்றது? கட்டாயமாக வாய்விட்டு வாசித்த பிறகு 2 முறை எழுதி பழகணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். எழுதி பழகுதல் என்பது மன ஓவியம், மன வரைபடம். ஒன்னுத்த படிச்சுட்டு உடனே எழுதி பார்க்கிறது அப்படிங்கிறோம். அடுத்ததாக இப்ப இந்த வானவிலுடைய 7 நிறங்களை விப்ஜிஆர்னு சொல்றோம். அந்த அப்ரிவேஷன், அது ஒவ்வொரு எழுத்தும் ஒரு நிறத்தை பிரதிநிதிக்கக்கூடியது என்பது நமக்கு தெரியும். அதே போல நாமளும் நம்ம ஒரு ஃபார்முலா ஈக்குவேஷன்ஸை முதல் எழுத்துக்களை ஒன்று கூட்டி எழுதி மனதில் வச்சுக்கிறது ஒரு முறை. இப்ப காமர்ஸ், எக்கனாமிக்ஸ், ஹிஸ்டரியிலெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய அளவு நம்ம மனதில் உள்வாங்க வேண்டியிருக்கக்கூடிய அந்த கீ வேர்டுன்னு சொல்லக்கூடிய முக்கிய சொற்களை தொடர்பு இல்லாம கூட ஒரு வாக்கியமாக நாங்கள் எழுதி வைத்துக்கொண்டு அதை மனதில் உள்வாங்கிக்கிறது. எழுதும் போது ஒரு ஒரு சொல்லும் ஒரு ஒரு கருத்தை விளக்க சொல்லக்கூடியதாக இருக்கும், எளிதாக இருக்கும் நம்ம தேர்வுல எழுதுவது. இதை நம்ம முக்கியமா பார்த்துக்கிறோம். இப்ப சில பேர் கேட்பாங்க, மனப்பாடம் பண்றதுக்கு எது ஏற்ற நேரம் எப்படி அப்படின்னு. அதிகாலை நேரம் மனப்பாடம் செய்யறதுக்கு ரொம்ப ஏற்ற நேரம். ஏன்னு கேட்டா இந்த அதிகாலை நேரத்துலதான் கோபதாபங்கள், பிரச்சனைகள் எதுவும் இல்லாம மனம் ஒரு சீராக இருக்கக்கூடிய நேரம். இதை ஆல்பா மனநிலை என்று சொல்வாங்கன்னு நினைக்கிறேன். இது பாடத்துக்கு மட்டும் இல்லை, காயத்ரி மந்திரமா இருக்கட்டும், இல்ல வேறு ஏதேனும் மனப்பாடம் பண்ண வேண்டியதா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் இது உதவக்கூடியது அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். இப்ப இளைய சமுதாயத்தை பார்த்தீங்கன்னா ஏதோ மனப்பாடம் கல்வி என்பது வேறு, நான் மீண்டும் சொல்றேன். ஆனா மனப்பாடம் என்கின்ற ஒரு கூறு நமக்கு அவசியம். ஒரு ஃபோன் நம்பர் கூட இன்னைக்கு தெரியாம எல்லாம் மெமரி கார்டுல இருக்கு அப்படின்னு பிள்ளைகள் சொல்றாங்க. போன் தொலைஞ்சு போனா என்ன செய்வாங்க? அம்மா அப்பாவை தொடர்பு கொள்ள கூட இன்னைக்கு அவங்களுக்கு ஒரு ஃபோன் நம்பர் மனதில் இல்லை. மிகப்பெரிய மெமரி கார்டு நம்முடைய மூளை. நம்ம ஒரு சில விஷயங்களாவது உள்வாங்கி வைத்துக் கொள்ளணும். ஒரு அழகான ஒரு புது கவிதை படித்தேன். வாய்ப்பாட்டை மனப்பாடம் செய்ய முடியாமல் பள்ளி விட்டு ஓடியவன் இன்று சாப்பாட்டை மனப்பாடம் செய்து ஒப்புவிக்கிறான் சர்வராக என்று ஒரு புது கவிதை பார்த்தேன். மனப்பாடம் அப்படிங்கிறது கல்வி இல்லை என்றாலும் கூட அது கல்வியின் ஒரு கூறு என்பதை மாற்ற முடியாது.